வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கு Taste of தமிழின் இரண்டாவது நாள். இது ஒரு சின்ன வீடியோ. ஏனென்றால் நான் பெருசாக எடுக்கையில் இந்த கலின்ற வீடியோ அற்புதம் விழாக்கில் முழுமையான வீடியோ வருது. அப்போ வன்னி கொத்து அது சம்பந்தமாக நாங்கள் உள்ளுக்கு எல்லாம் போய் அவற்றை எடுத்தது அவற்றை வீடியோவில் வருது. இது சும்மா ஒரு சின்ன வீடியோவாக போடுறேன், பாருங்கள். இந்தியாவிலிருந்து வருகை தந்து தேவன் மற்றும் சூப்பர் சிங்கர் கலைஞர்கள் பங்கு பற்றி இசை நிகழ்ச்சியை நடத்தியிருந்தார்கள். அதை மக்கள் பார்த்து ரசித்து கொண்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா என்றால் மக்கள் பெரும் அளவிலேயே வந்து இங்கே நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை விட கடைகள் எல்லாம் சாப்பாட்டு கடைகள் எல்லாம் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்றன. மக்கள் சந்தோஷமாக இன்றைய நாளை கழித்து கொண்டிருக்கிறார்கள். நாளையும் இந்நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அதனுடையால் நாளைக்கு இதை விட இன்னும் கூடிய மக்கள் வரும் என எதிர்பார்க்கின்றோம். ஏனென்றால் நார்மலாக இங்கே ஞாயிற்றுக்கிழமைகளிலே தான் அதிகமான மக்கள் வருவது வழமை. ஆகவே நாளை இதை விட கூடிய மக்கள் வருவார்கள் என்று நம்புகின்றோம். இங்கே பார்த்தீங்கன்னா வன்னி கொத்து நாங்கள் உள்ளுக்கு போய் அதில் படம் எடுத்து நாங்கள் அதனால் இதில் நான் சில காட்சிகளை மட்டும் உங்களுக்காக தருகின்றேன். முழுமையான காட்சி அற்புதம் விழாக்களே வரும்.
மச்சினி கையில கொண்டிக்கிட்டா, மச்சினி கையிலேயே கட்டிக்கிட்ட மூலையில கட்டில் சாஞ்சிக்கிறா. ஏ கல்யாணம் புதுசுல வாசம் தான் பூசுவ, தமும் தந்தேன் பூவை கொடுத்தேன், சக்கரை போலத்தான் பேசி சிரிப்ப, கூசாம நீயும் ஒரு பேசி போன குடிகார ஆனேனே. குடிகார ஆகி போய் மச்சினி குழி தோண்டி சொல்லி புட்டா, மச்சினி ஆசைய பேசாமதான் என்னையும் அக்கறை விட்டு புட்டானே. மைனானை வெட்டி கட்டி மனசுல அம்பு விட்டா.
எப்படி உங்க இந்த டெஸ்ட் தமிழ் இன்றைக்கு ரெண்டாவது நாள் எப்படி போகுது உங்களுடைய வியாபாரம் எல்லாம்?
இன்று பத்து மணி அளவில் மழை பெய்தபடியால் சனம் குறைவாக இருந்தது. நேற்று பரவாயில்லை. நாளை பதிமூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நாளை கடைசி நாள். அதனால் மக்கள் மிகவும் ஆர்வமுடன் வருவ வருவார்கள். இன்றும் வந்தார்கள்.
ஆ
எங்களுடைய வியாபாரம் மட்டுமில்லை, எல்லார் வியாபாரமும் நன்றாக இருந்தது.
ஆ
எங்கள் சூர்யா ஃபேன்சி, ஜிடிஏ, மிச்ச சிட்டியில் ரெண்டு கடை இருக்கு. மிச்ச கடையெல்லாம் வந்து போட்டாங்க. எல்லாம் நல்லபடியாக அமைந்தது. மக்களும் அன்றாட கடமைகளை செய்து கொண்டு அவங்களும் அவங்கவுங்களுக்கு வியாபாரங்களை செய்து சந்தோஷமாக இருக்கின்றார்கள். நீங்களும் வந்து சென்றீர்கள், நன்றி.
ஆமாம். ஓ, நான் நன்றி. அப்ப இனி ஸ்ட்ரீட் ப்ளஸ் வருது இருபது இருபத்தாறு.
ஓ இருபது இருபது இருபத்தாறு வந்து அங்கே ரெண்டு நாள் வருவோம்.
அப்ப அங்கேயும் ஆ வருவோம்.
ஸ்ட்ரீட் போஸ்ட்ல அங்கே மாக்கம்
ஆ அப்படி உங்களுக்கு ஜோதி விழா எல்லாம் அப்படி நல்லா போச்சு.
ஜோதி விழா மிகவும் நன்றாக அமைந்தது.
ஆ
உங்கள் ஆதரவுக்கு எங்கள் நன்றி.
ஆ அப்படி என்ன மாதிரி இப்ப உங்களுக்கு இந்த இதுகள் எல்லாம் அஞ்சு ரூபா பத்து ரூபா போட்டிருந்தீங்க
ஓ இது எது எந்த பொருள் எடுத்தாலும் ஐந்து ரூபாய்.
தோடுகள் ஆ
தோடுகள், அந்த எந்த காப்பு எடுத்தாலும் பத்து ரூபாய்.
காப்புகள் பத்து ரூபா.
அந்த பக்கம் எந்த மாலை எடுத்தாலும் செயின் எடுத்தாலும் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தான்.
ஆ ஆ
இதே கடையில இருபத்தஞ்சு ரூபா விற்கிற நாங்க இங்க வந்து நாங்க பத்து ரூபா அஞ்சு ரூபா குறைச்சு தான் கொடுக்கிறோம்.
ஆ
ஏன்னா மக்களுக்கான ஒரு சேவை.
ஆ நல்ல இப்படியான இதுகளில் வந்தால் தான் ஆக்களும் அடுத்தடுத்த நிகழ்ச்சி.
ஆட்களும் வருவார்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
Canadian Tamil YouTube எல்லாருக்கும் எப்படி போகுது நிகழ்ச்சி?
ஓ நல்லா சூப்பரா போய் கொண்டிருக்கு.
நான் தான் வீடியோ பண்றேன் போல உங்களோட சேனலுக்கு இன்றைக்கு.
ஓ இன்றைக்கு இவர் இவர் தான் கலிதான் இந்த இது அவர் எடுக்கதான் இருக்கிறார். இன்னும் இப்ப பத்தரை பதினொன்றாக போது இன்னும் ஆக்கள் ரெண்டு ஒன்று இங்க பார்க்கக்கூடியதா இருக்குது. அப்போது சரியான சிரமமா இருந்தது. இப்ப ஸ்டில் எல்லாம் கடைகள் எல்லாம் ஆக்கள் சாப்பாடுகள் வேண்டி கொண்டிருக்கிறோம், ஐஸ்கிரீம் வேண்டி கொண்டிருக்கிறோம்.
ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டை கொண்டு வரோம்.
ஆமா இன்றைக்கு நல்லா யா யா யா
நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய கடையில சாப்பாடு பண்ணி எல்லாம் பார்த்து நிறைய விஷயங்களை பார்த்துட்டு போயிருக்கோம்.
ஆ
ஆஹ் எனக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு. அப்ப நீங்க எப்படி உங்களோட சேனல் போகுது? உங்களோட ஆஹ் உங்களோட சேனலை நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காம என்ன செய்யணும்னா சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. அவர் இன்னும் நிறைய நல்ல வீடியோ போட பார்ப்போம்.
ஆ இப்ப
முயற்சி கலந்து கொண்டிருக்கு. நிறைய டைமா நாங்க இந்த இடத்துல ஸ்பெண்ட் பண்ணி கொண்டிருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா. மற்றது இவற்றை அற்புதம் விலோக்கையும் மறந்து போகாதீங்க, செய்யுங்க. அவரு தொடர்ந்து இப்ப வீடியோ வந்து கொண்டிருக்கு. ஒன்றை விட்டு ஒரு நாள் ஒவ்வொரு வீடியோ வந்து கொண்டிருக்கு. நல்ல வடிவா செய்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே சொன்னது போல அவற்றை இது ஒரு நாங்கள் அவற்றை சப்போர்ட் பண்ணணும். அவரை ஒரு நல்ல உயரத்துக்கு கொண்டு வரணும்ன்றது என்ன விருப்பம்.
போனா முடிக்க போறோம், வீட்டா போறோம்.
ஓ வீட்டை போக போறோம் நாங்கள். இதோட முடிச்சிட்டு வீட்டை போக போறோம். நாளைக்கு மிஞ்ச இருக்குது, பார்ப்போம்.
நாளைக்கு இவற்றை சேனலை கண்டினியூ பண்ணி பார்க்குறோம்.
நல்ல கிரவுண்டு, நல்ல சந்தோஷம்.
ஆ ஆமாம்
ஆஹ் எனக்கு நல்ல சந்தோஷம். உங்களோட சேனல்ல வந்து வீடியோ பண்றதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்காரு இவர். எனக்கு என்ன வளர்க்கணும்ன்ற ஒரு மைண்டில் இப்படி ஒரு விஷயம் இருக்கிறாரு செய்ய இயலாது. அதுக்கு என்னால் முடிஞ்ச அளவு நிறைய விஷயம் நானும் பண்ணுவேன்.
ஆமாம்.
ஆஹ் சந்தோஷம்.
நான் ஏற்கனவே சொன்ன போல வேற சேனல்ல இங்கே நடக்கிற இந்த சரி நல்ல நிலவரம், உண்மையான நிலவரங்கள் வந்து கொண்டிருக்குது. அதனுடைய தொடர்ந்தும் பாருங்க. உங்களுக்கு கன வீடியோ காணொலிகள் தொடர்ந்து வரும். நன்றிங்க.
ஓகே, பாய்.
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.